என்டர்பிரைசஸ் வந்ததில் ரொம்ப நன்றி.
Okay sir.
நீங்கள் என்ன இப்போ சோஃபா வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க. எங்களோட சோஃபா எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
ஆமாம் ஓகே சார். கம்பெனி நேரடி விற்பனையாளர் நாங்கள். நாங்கள் வந்து ஃபேக்ட்ரி வச்சுருக்கோம். நான் யூடியூப்பில் பார்த்தோம்.
ம், சரிங்க.
பார்த்து நேரடியாகவே இங்கே வந்து பார்த்தோம். நல்ல தரமான இது விலையும் எங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அதனால் வந்து நான் திருப்பூர்லேருந்து நான் இந்த சோஃபா வந்து பிடிச்சிருந்தது. அந்த சோஃபா நாங்கள் வாங்கினோம்.
ஓகே சார், நீங்கள் அடுத்தடுத்து நீங்கள் வேறு யாருக்கும் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதுனா சொல்லுங்கள், நாங்கள் நல்லா பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்க சார். தேவைப்பட்டு நாங்கள் திரும்ப சொல்கிறோம் சார்.
ஆ, கண்டிப்பாக சார்.
அப்படியே கட்லி செக்ஷனை காட்டுங்க. அப்படியே வாங்க சார், கட்லி செக்ஷனை பாருங்கள்.
அப்படியே வாங்க, நம்மளோட கட்டில் செக்ஷனையும் பார்த்துடலாம்.
பார்க்கலாம் சார்.
இது டைனிங் டேபிள் செக்ஷன்.
Okay
நம்மளோட டைனிங் டேபிள் செக்ஷன் ஃபுல்லாகவே நீங்கள் கிளாஸ் டாப்ல இருந்து உங்களுக்கு வந்து பேசிக் மாடல் வந்து எல்லாமே உங்களுக்கு நீட்டாக எல்லாமே வச்சு பண்ணி கொடுக்குறோம்.
okay okay
அடுத்து வந்து நம்மளோட கட்டில் செக்ஷன் வா வாங்க.
okay
இதில் இங்கே நம்மளோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சார், டேரெக்டாக நீங்கள் டீக்கூட்லேயே உற்பத்தி பண்ண க டைனிங் டேபிளை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம்.
okay sir.
அதை சொல்லுங்கள் சுரேஷ் சார். நேரடியாக பார்க்கலாம்.
இது வந்து பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்ததுக்கப்புறமே நாங்கள் பாலிஷ் போட்டு கொடுப்போம். ரொம்ப குவாலிட்டியாக பண்ணி கொடுப்போம், தரமாக பண்ணி கொடுப்போம்.
சரி சார். சரிங்க சரிங்க
மேலே கிளாஸ் டாப்பு போட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை ப்ளேவுட்டில் போட்டு கொடுத்தாலும் சரி, இல்லை வுட்டில் போட்டு கொடுத்தாலும் சரி, மைக்கா ஒட்டி மேலே ப்ளேவுட்டு போட்டு மைக்கா ஒட்டினாலும் சரி, இந்த மாதிரி கஸ்டமைஸாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஃபோர் சீட்டர், சிக்ஸ் சீட்டர், இது மாதிரி எல்லா வகையிலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே
உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சுபாஷினி என்டர்பிரைஸ் மற்றும் சுபாஷினி ஃபர்னிச்சரை சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. Okay sir.
ஆ அடுத்து வாங்க, கட்லி செக்ஷனை காட்டுறோம். இது மாதிரி டை சேர் வந்து என்ன டைப் வேணால் பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
Ah okay sir.
S type பண்ணி கொடுக்குறோம், இது மாதிரி நார்மல் டைப் பண்ணி கொடுக்குறோம். அது மாதிரி எல்லாமே பண்ணி பேசுங்க.
Okay sir.
இந்த மாதிரி உட்டுலாம் பார்த்தீங்கன்னா, டீ குட்டுலாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்லாம் ஃபுல்லாக உட்டுலேயே பண்ணி கொடுக்குறோம்.
Okay sir. வுட்டுலே.
அதே மாதிரி ஆமாம், உட்டுலேயே பண்ணி கொடுக்குறோம். பூஜை டேபிள் பண்ணி கொடுக்குறோம்.
Okay
அது மாதிரி விநாயகர் படம் போட்டது, யானை படம் போட்டது, இது எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.
okay
அதே மாதிரி கட்டிலும் பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா உட்டுலேயே செஞ்சு கொடுக்குறோம். ஃபைவ் சீட்டர் சோஃபா செஞ்சு கொடுக்குறோம்.
okay sir.
அது மாதிரி பீரோ, டூ டோர் பீரோ, த்ரீ டோர் பீரோ, கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து வகையான ஃபர்னிச்சரும் நம்ம நேரடியாக உற்பத்தி பண்ணுறோம். உங்களுக்கு மு மனசுக்கு பிடிச்ச கலரில் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இங்கே இருக்கிற மாடல் பிடிக்காட்டியும் வேறு மாடல் எது நீங்கள் தேவைப்பட்டாலும் நாங்கள் வந்து நீங்கள் சொல்கிற கம்ப்யூட்டரில் காட்டுற இல்லை ஃபோனில் காட்டுற அந்த மாடலை ஃபுல்லாகவே நாங்கள் செஞ்சு தரதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
Okay okay sir.
எங்களோட உற்பத்தி நிலையம் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குதுங்க.
Okay
நீங்கள் இங்கே வந்ததுக்கு, திருப்பூர் மாவட்டத்துலேருந்து எங்கள் எங்கள் நிறுவனத்துக்கு வந்து எங்களை பார்த்து நிறைய ஆர்டர் கொடுத்ததுக்கு எங்களுடைய மகிழ்ச்சியும் நன்றியும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
okay okay
மென்மேலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
okay sir.
நீங்கள் பேசுங்க.
கண்டிப்பாக சார். அடுத்து நீங்கள் வந்து அடுத்தடுத்த ஆர்டருக்கு நீங்கள் எங்களை கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ஒரு ரிக்வெஸ்ட்டாக இருந்தாலும் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக ஒரு கஸ்டமைஸாக எல்லாமே நீட்டாக ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
அது வந்து இதுதான் நீங்கள் எடுத்துக்கணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ஓகே
உங்களுக்கு பிடிச்சதை எங்கள்கிட்ட
உங்களுடைய எங்களுடைய கம்பெனியை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நீங்கள் விருப்பப்பட்டதை நாங்கள் ஃபேக்ட்ரி ப்ளஸ் ஷோரூம் ரெண்டும் ஒன்றா இருக்குது.
ஒன்றா.
அதாவது ஃபேக்ட்ரி உற்பத்தி பண்ணுறதை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். அதாவது அந்த ஷோரூம் வச்சு விற்கிற இடமும் ஒன்றா பார்க்கலாம்.
Okay
உங்களுக்கு பிடிச்சதை இங்கே இருக்கிறத செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லாதனா நீங்கள் உடனே ஃபோட்டோ காமிச்சிங்கன்னா அதை நாங்கள் உடனே செஞ்சு கொடுத்துருவோம்.
okay
எங்கள்கிட்ட எல்லாமே வசதி இருக்குது. கிட்டத்தட்ட டெய்லி ஒரு முப்பது ஆள் டெய்லி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இரு இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் உருவ உருவான இந்த ஃபேக்ட்ரி வந்து நீங்கள் வந்து பார்த்ததுக்கும் உங்களுடைய நீங்கள் வந்ததுக்கும் அவ்வளோ தூரத்துலேருந்து இங்கே வந்ததுக்கும் எங்களுடைய நன்றி தான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் சார்.
okay sir. Okay sir.
ரொம்ப நன்றி. Thanks sir.